அந்த மாதிரி எங்களுக்கு அந்த ஃபிசிக்கலாக எல்லாமே கற்று தருவாங்க. திரும்பி வந்து ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு எட்டரை மணிக்கு ஒரு விடுவாங்க. வந்த பிறகு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு திரும்பி வந்து கிரவுண்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் கிளாஸ் எடுப்பாங்க, எப்படி நடக்கணும் என்ன பண்ணணும் சொல்லிட்டு அது கிளாஸ் எடுப்பாங்க ஒரு மணி வரைக்கும். அப்புறம் வந்தால் கொஞ்ச நேரம் எங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். அதில் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி ஈவினிங் போகணும். போயிட்டு அஞ்சு மணிக்கு நாங்கள் வீட் ரூமுக்கு வருவோம். அங்கே ரூமில் வந்த பிறகு நைட்டு திரும்பியும் வந்து எங்களுக்கு ஒன்பது மணி வரைக்கும் எதுவும் இருக்கும். ஒன்பது மணிக்கு வந்து எங்களுக்கு செக்
ஒன்பது வரைக்கும் என்ன இருக்கும்?
எங்களுக்கு செக் ரோல் முடிஞ்ச பிறகு தான் எங்களுக்கு தூங்கவே விடுவாங்க. சாப்பிட்டு எல்லா வேலையும் எங்களோட வேலையெல்லாம் துணி துவைக்கிறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செக் ரோலில் நாங்கள் எல்லாமே ரூமில் இருக்கோமா எப்படி இருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எங்களுக்கு முடித்த பிறகு தான் எங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்குமே. திரும்ப ஃபைவ்
திடீர்னு ஒரு நாளைக்கு ஃபிட்ஸ் வந்ததா?
ஃபிட்ஸ் வந்துச்சுன்னா எங்களுக்கு அதான் சொல்கிறேன், எங்களுக்கு ஷார்ட் டைம் தான் இந்த தூங்குற டைம் வந்து அதிகம் இருக்காது. எனக்கு ஃபுட்டு இந்த தூக்கம் அந்த டைமில் என்னை வந்து லவ் பண்ணவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்களோட பேசிட்டு படுக்க பார்த்து எங்களுக்கு தூக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு.